மூன்றாவது தேவ மனிதனை குறித்து பார்க்க போகிறோம், யோசேப். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அநேக விசேஷமான காரியம் இருந்தாலும் அதுல ஹைலைட்டா இருக்கிற பகுதியை தான் நம்ம சிந்திக்கிறோம். அந்த பகுதிக்குள்ள நம்மளும் வந்துட்டா நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். யோசேப்புன்னு சொன்னாலே பரிசுத்தம், யோசேப்புன்னு சொன்னாலே பரிசுத்த ஜீவியம். இப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த ஜீவியம் நமக்குள்ளே கடந்து வரணும். இந்த கடைசி காலத்திலே பரிசுத்த குலைச்சலை உண்டாக்க முடியாது சத்ருவாகிய பிசாசு அநேக காரியங்களை என்ன பண்ணியிருக்கிறான், உண்டாக்கி வைத்திருக்கிறான். ஆனா சோத்திரம் எல்லாம் நம்மளை தேடிதான் வரும். பாவத்தை தேடி போக வேண்டாம். பரிசுத்த வாழ்க்கைனா யோசேப்பை சிந்திக்க காரணம் என்ன தெரியுமா? மற்றவங்க பாவத்திற்கு பாவத்தை தேடி போகாம பரிசுத்த வாழ்க்கையை பாதுகாக்கிறாங்க. ஆனா யோசேப்புடைய வாழ்க்கை வித்தியாசம். பாவம் அவனை தேடி வருது, பாவம் அவனை தேடி வருது, கிட்ட நெருங்குது. ஆனாலும் ஆமை சோத்திரம், அவன் தன்னுடைய பரிசுத்த ஜீவியத்தை என்ன பண்ணி கொண்டான், காத்து கொண்டதை பார்க்கிறோம்.
காத்துக்கொண்டார்.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அப்படித்தான். பாவம் நம்மளை தேடி நம்ம அருகாமையில நம்முடைய கரத்துல வந்து நிக்கிது. பல விதங்கள்ல, பல மனிதர்கள் மூலியமாய், பல உலக பொருட்கள் மூலியமாய், செல்போன் மூலியமாய் சோத்திரம் நம்மளை தேடி வந்து நிக்கிது. ஆனா நீங்களும் நானும் யோசேப்பை போல பரிசுத்தமாய் ஜீவிப்போமானால் யோசேப்பை உயர்த்தின கர்த்தர் நம்மளை உயர்த்தி காண்பிப்பார். அல்லேலூயா, சோத்திரம்.
அல்லேலூயா,
அப்ப நம்ம வாழ்க்கையில பரிசுத்தத்துக்காய் ஜெபிக்கணும். பரிசுத்தம் தானா முளைச்சு வராது, நமக்குள்ள வராது, பிள்ளைகளுக்குள்ள வராது. ஜெபிச்சா என்னென்ன ஜெபிக்கிறோமோ அதையெல்லாம் தேவன் தந்துருவார். ஜெபிச்சா வந்துரும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோபு தன் பிள்ளைகளை குறித்து ஜெபிக்கிறார். பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்களோ அப்படின்னு நினைச்சு பிள்ளைகளுக்காக பாவ நிவர்த்தி பலியை என்ன பண்ணுகிறார், தேவனுக்கு செலுத்துகிறார்.
ஏறெடு.
அப்ப நம்முடைய பரிசுத்தத்துக்காகவும் ஜெபிக்கணும், நம்முடைய பிள்ளைகளுடைய பரிசுத்தத்துக்காக என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். அப்படிப்பட்ட பரிசுத்தத்திற்காய் ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கணும். அப்படி ஜெபிச்சிட்டோம்னா கர்த்தர் பரிசுத்தத்தை தந்து தேவன் பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்பதை வாசிங்க.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை.
ம் இந்த வீட்டுல என்னிலும் பெரியவன் இல்லை அப்படின்னா யாரும் கேட்க முடியாது.
நீ நீ
நான் பாவம் செய்வேன், தப்பு செய்வேன், யாரும் கேட்கிற அதிகாரம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்திற்குள் யோசேப்பு இருந்தாலும் ம் வாசிங்க.
நீ அவருடைய மனைவியாய் இருந்தபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை.
ஆ ம் ஆ
இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான்.
ம் பாத்தீங்களா? சோத்திரம். பாவம் அவனை தேடி வருது. ஆனா அந்த தேவ மனிதன் சொல்கிறார், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? தேவன் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறார், அவர் ஒன்றும் தூரமா இல்லை, என் பக்கத்துல தான் இருக்கிறார், என்னோட தான் இருக்கிறார். அப்படிப்பட்ட உணர்வுக்குள்ளே அந்த யோசேப்பு வாழ்ந்து வருகிறதை பார்க்கிறோம். எப்படி நான் பாவம் செய்ய முடியும்?
என்னோடு கூட அவர் இருக்கிறார், என் பக்கத்துல இருக்கிறார், எனக்குள்ளதான் அவர் இருக்கிறார். அவருக்கு விரோதமாய் நான் எப்படி பாவம் செய்ய முடியும் என்று சொல்லி அந்த பாவ சூழ்நிலைக்கு தன்னை விலக்கி காத்துக்கொண்ட தேவ மனிதன் யோசேப்பு. அதனாலதான் யோசேப்பை கர்த்தர் உயர்த்தி காண்பித்தார். அல்லேலூயா. தேசத்தின் அதிபதியா வச்ச அழகு பார்த்தார் தெய்வம். அந்த பரிசுத்த ஜீவியத்திற்காய் தேவன் அந்த யோசேப்பை கனப்படுத்தினார், மேன்மைப்படுத்தினார். உலகத்துல வாழ்றவங்க பரிசுத்த குலைச்சலோடு தான் வாழ்வாங்க. அதனால உலக நண்பர்கள், உலக சிநேகம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. பாவம் நம்ம வீட்டு வாசப்படி வரைக்கும் வரத்தான் செய்யும். இப்ப வாசப்படியில மட்டும் வரல, நம்ம கையில வரைக்கும் கொண்டு வந்து வச்சிருக்கிறான். ஆனாலும் கர்த்தருடைய சமூகத்துல பரிசுத்தத்திற்காய் ஜெபித்து அந்த பரிசுத்த ஜீவியத்தை நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்? பாதுகாத்துக் கொள்ளணும். நம்முடைய தேவன் பரிசுத்தரா இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் யார்?
பரிசுத்தர்.
பாவத்தை பாராத சுத்த கண்ணார். லேவியராகமம் பத்தொன்பது ரெண்டு வாசிங்க. ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார்.
நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
ஆ சமஸ்த இஸ்ரவேலருக்கு நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஆ
உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர்,
நான் ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தராகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் என்ன பண்ணுங்க, பரிசுத்தராயிருங்கள் என்று வேதம் சொல்கிறது.
ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள், பரிசுத்தராயிருங்கள்.
நம்முடைய தேவன் பரிசுத்தர். அதனால் அவருக்கேற்ற பரிசுத்தத்துல நீங்களும் நான் என்ன பண்ணணும்?
நடக்கணும்,
நடக்கணும். அந்த பாதையில யோசேப்பு என்ன பண்ணியிருக்கிறார்?
கடந்து.
கடந்து போயிருக்கிறார். நீங்களும் நானும் கடந்து வரணும். அதனால ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும். ஆண்டவரே, யோசேப்பை போல நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமாய் ஜீவிக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஜெபந்தான் அந்த நன்மையை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கணும், சேர்க்கும். பரிசுத்தமா வாழணும்னு நினைச்சால் வாழ விடாது இந்த உலகம், சூழ்நிலைகள். ஆனா ஜெபிச்சிட்டோம்னா பரிசுத்தமாய் வாழ கர்த்தர் கிருபையை பொழிந்தா.
அல்லேலூயா.
அவருடைய கிருபையால தான் நம்ம பரிசுத்தமா வாழ முடியும். அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளணும்னா தேவ சமூகத்துல நம்ம என்ன பண்ணணும்?
ஜெபிக்கணும்.
ஜெபிக்கணும். அப்ப பரிசுத்தத்துக்காய் தினமும் ஜெபிச்சிருங்க. ஆண்டவரை சிந்தனை மண்டலம் முதற்கொண்டு நினைவுகள், எண்ணங்கள்ல கூட என்ன பண்ணக்கூடாது? எந்த விதமான பாவ காரியங்கள் கடந்து வந்து விடக்கூடாது. பரிசுத்தமாய் ஜீவிக்கணும்பான்னு சொல்லி ஜெபிப்பீர்களானால் கர்த்தர் பரிசுத்த சிந்தையை தருவார், பரிசுத்த எண்ணத்தை தருவார், பரிசுத்த செயலை தருவார். பரிசுத்தமாய் நாமும் நம்முடைய பிள்ளைகள் வாழ தேவன் கிருபை செய்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, அதனால தொடர்ந்து ஜெபிக்கணும். யோசேப்பை போல நானும் ஆண்டவர் எங்கள் பிள்ளைகளும் பரிசுத்தமாய் வாழ கிருபைதான். நான்.